கௌதம் சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போதும் பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு தாங்க. நம்ம Indira வந்து ஆறுதலாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப நிச்சயம் வந்து இந்த விஷயத்தை உன்னால் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். ஆமாம், நான் நிச்சயம் கண்டுபிடிக்கிறேன். அவன் இது மாதிரி ஒருத்தன் பண்ணிட்டு அவன் வெளியில் நிம்மதியாக சுற்றுறானா, நான் வந்து என்னோட பதவியை வச்சாவது ஈஸியாக கண்டுபிடிச்சி அவனை உண்டு இல்லைன்னு ஆக்குறேங்கிற மாதிரி Indira வந்து மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் சிரிச்ச முகமாக பேசிகிட்டு இருக்கிறப்ப ராகினி வந்துடுறாங்க. என்னடி எல்லாரும் உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க? சிரிச்சுக்கிட்டு தானே இருக்கோம், இதில் உனக்கு என்ன பிரச்சனைன்னு ஹேமா வந்து பேசுகிறாங்க. வாடி வா, இப்போ ஓவரா திமிரா வந்து பேச ஆரம்பிச்சிடுறியா? ஆமாம், பேசதான் செய்வேன், உன்னால் என்ன செய்ய முடியும்? நாங்கள் யாரும் என் தங்கச்சியை வந்து விட்டு கொடுக்க மாட்டோம்னு சுபாலேருந்து எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஓ, சுபா வந்து உனக்கு அக்கா முறை ஆகிட்டாளா ஹேமா? சரி சரி, நடக்கட்டும் நடக்கட்டும். ஹேமா, நீ அந்த காலத்தில் சுபாக்கு காவியாக்கெல்லாம் என்ன மாதிரி கேவலமான வேலையெல்லாம் பார்த்துருக்கேன்னு இப்போ சொன்னேன்னு வச்சுக்கேன், இவ்வளோ நேரம் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களாம் கடைசியில் என்ன ஆவாங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது ராகினி வந்து சொல்லிட்டு இருக்காங்க இது எல்லாத்தையும். அப்பான்னு பார்த்து ஏமா வந்து கடுப்பாயிட்டாங்க. பழசெல்லாம் பேசுகிற எல்லாம் வச்சுக்காதீங்க, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல ஃபீலிங்காக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப கடுப்பாயிட்டாங்க நம்ம சுபா. சொன்னால் சொல்லட்டும், எங்களுக்கு கவலை இல்லை, அப்போல்லாம் உன் பேச்சை கேட்டது தானே ஹேமா இப்படி இருந்தா, ஆனால் அவளுக்கும் கடைசியில் நீ இது மாதிரி தானே பண்ணிட்டு இருந்த, நீ கொடுத்து வச்சிருந்தியே, அதெல்லாம் எங்களால் மறக்கவும் முடியாது மன்னிக்கவும் முடியாது, நாங்கள் சுபாக்காவை என்றைக்குமே வந்து விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க. அந்த இடத்துல காவியா, Indira, சுபா யாரையுமே வந்து ஹேமா வந்து விட்டு கொடுக்காம பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஓ அப்படியா, சரி சரி, நான் உங்கள் ரெண்டு பேருக்கும் இது மாதிரி கொடுத்ததெல்லாம் உண்மைதான். கடைசியில் ஹேமா வந்து சாப்பிட்றத விட்டுட்டா, அவளுக்கு நல்ல விஷயம் நடந்துருச்சு. சுபா, நீயும் தானே சாப்பிட்றத வந்து விட்ட, உனக்கும் தானே நல்ல விஷயம் வந்து நடந்திருக்கணும், அதை கொஞ்சமாவது வந்து புரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு சொல்லும்போது, ஏன் இப்போ அக்கா தங்கச்சின்னு பாசம் வந்து கொண்டாடுறீங்களே. இப்போ ஹேமாவோட அம்மா வருவாங்க, வளையல் போடுற ஃபங்க்ஷன் வந்து சீமந்தத்தில் நடக்கும், உன்னை வளையல் போட விட்டுருவாங்களா, நீ என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஹேமாவை பற்றியும் சுபாவை பற்றியும் கண்ணாபின்னான்னு திட்டிகிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன நினச்சாலும் பரவாயில்ல, நாங்களாம் யாரையும் விட்டு கொடுக்க மாட்டோம். சரியா, இன்னும் 6 மாசத்துல வந்து சுபாக்காக்கு குழந்தை பிறக்க தான் போகுது, இது நிச்சயம் சத்தியங்கிற மாதிரி அந்த இடத்துல Indira வந்து பேசுகிறாங்க. ஹேமாக்காவது குடும்பம் குழந்தை குட்டின்னு இருக்கு, இங்கே சுபாக்கு அதே மாதிரி குடும்பம் குழந்தை குட்டின்னு ஃபியூச்சரில் வந்து உண்டாயிடும். அவங்க ஹஸ்பண்ட் இப்போ தங்கம் தட்டில் வந்து தாங்குற மாதிரி தாங்குறாங்க நம்ம சுபாக்காவை. ஆனால் உனக்குன்னு யார் இருக்கா, குடும்பமே இல்லாத தனி மரம், நீ எல்லாம் என்னை பற்றி பேசுறியான்னு சொல்லி அந்த இடத்துல Indira வந்து பேசணுன்னே, இந்த வீட்டில் அக்கா வந்து மகாராணினா நான் தான் எல்லாத்தையும் வந்து கட்டுக்கோப்பாக வச்சுருக்கேன் இந்த வீட்டை, என்னையே வந்து எடுத்தறிஞ்சு பேசுறீங்களா, உனக்கெல்லாம் இதுவே அதிகம்தாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
ஒட்டுமொத்த குடும்பமும் ஒரு பக்கம் பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. நம்ம ராகினி, என்னடா அது நம்மளால இப்படி ஒரு அசிங்கத்தை வந்து ஏற்படுத்திட்டாங்களே, இவங்க 4 பேரும் சேர்ந்து நம்மளை இப்படி கலாய்ச்சி ஓட விட்டுட்டாங்களே, இவங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. ஃபர்ஸ்ட்டு ராகினி வந்து யோசிக்கிறாங்க. ஜெயா ரூம்குள்ள போகிறாங்க. அக்கா 4 மருமகளும் சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏய் பேசிகிட்டு இருந்தா இப்போ என்ன, எல்லாரும் சந்தோஷமா நிம்மதியாக இருக்கணும் தானே நான் ஆசைப்படுறேன். சிரிச்சு சிரிச்சு என்ன பேசுறாங்கன்னு நான் கேட்கவே இல்லைக்கா. அதுக்கப்புறம் தான் கிட்ட போய் வந்து கேட்டேன். கேட்டதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு என்ன தெரியுமா சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. உன்னை பத்தி தான் வந்து திட்டிக்கிட்டு இருக்கா நம்ம Indira அப்படின்னு சொன்னோன்னா கடுப்பாயிட்டாங்க. ஏண்டி அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை, அப்பனா நான் கேட்டவன் என்ன தப்பா, அப்படிதான்க்கா பேசிக்கிட்டு இருந்தான்னு சொல்லி ஜெயா வந்துடுறாங்க அந்த இடத்துல. என்ன சிரிச்சிட்டு இருக்கீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, கேஷுவலாக தான் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க அந்த இடத்துல. நம்ம இந்திராலேருந்து எல்லாரும் என் தங்கச்சி பேசினாலாமே உங்களை பத்தி பதிலுக்கு நீங்க கண்ணாபின்னான்னு திட்டுனீங்களாமே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, இவங்க தப்பா சொல்றாங்கன்னு ஹேமா பேசுறாங்க. சும்மா நிறு ஹேமா அப்படின்னு சொல்லும்போது என்னை பத்தி தப்பு தப்பா பேசுனீங்களாமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம ஜெயா இல்லைங்கிற மாதிரி Indira வந்து பேசுறாங்க. உடனே இந்திராவை பத்தி கண்ணாபின்னான்னு திட்டுறாங்க நம்ம ஜெயா. நீ சொல்லிட்டேனா நான் அப்படியே ஒத்துப்பனா, என் தங்கச்சி என்னைக்குமே பொய் சொல்ல மாட்டா, அவ வந்து ஒரு அப்பாவி, நீ அப்படியா, சொந்த அக்கா கிட்டேயே நீ எல்லா உண்மையும் மறைச்சவ தானே அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க அந்த இடத்துல. நம்ம Indira இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன செய்யறதுனே தெரியாம தடுமாற்றத்தின் உச்சத்துல இருக்காங்க நம்ம Indira வந்து. ஏன்னா அத்தனை வாட்டி போராடுறாங்க. அத்தை நான் உங்களை பத்தி எதுவுமே சொல்லவே இல்லை, கூட இந்த 3 பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்க 3 பேரும் தானே, சரி சரி, ஆனா இந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு எனக்கு சுத்தமா வந்து புரியவே இல்லை. என் தங்கச்சி என்னைக்குமே என் குடும்பத்துல விசுவாசியா தான் இருப்பா, ஆனா Indira நீ எப்படி நடந்துப்பன்னு எனக்கே வந்து புரியலமா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா வந்து கண்ணாபின்னான்னு திட்டிட்டு அந்த இடத்துல இருந்து போறாங்க. பாத்தியா என்னை திட்டினா கடைசியில என்ன ஆகும்னு தெரியுமா அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பு சீ அப்படின்னு சொல்லி 3 மருமகளும் அந்த இடத்துல வந்து ராகினி வந்து திட்டும் போது இதையும் சேர்த்து போய் சொல்லு, எங்களுக்கு கவலை இல்லைங்கிற மாதிரி செமையா வந்து ராகினியை திருப்பியும் கலாய்ச்சி விட்டு அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. ராகினி வந்து ஹெட்செட்ல வந்து நல்லா பாட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஜெயாமா வந்து ஹாலில் சோஃபால உட்காந்துட்டு இருக்கிறப்ப அவங்களுக்கு லைட்டா வந்து முடியாம போகுது. Indira வந்து ஆப்போசிட்ல தான் லேப்டாப்ல உட்காந்து சின்சியரா வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறப்ப எதிர்த்தாப்புல வந்து பாத்துடுறாங்க. அந்த இடத்துல அத்தை என்னாச்சு அத்தை என்னாச்சு அத்தை, உங்களுக்கு எதுவும் ஆகாது, ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பாசிட்டிவா வந்து பேசுறாங்க. நீங்க இங்க இருக்க வேணாம், ரூமுக்கு போகலான்னு சொல்லிட்டு கை தாங்களா வந்து ரூமுக்கு வந்து கூட்டிட்டு போறாங்க. ஏதோ கஷாயம் போல வச்சு கொடுக்குறாங்க அந்த இடத்துல. அதை வந்து குடிக்கிறாங்க. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க, எதை பத்தியும் யோசிக்காதீங்க, பட்டமாகாதீங்க, அமைதியா இருங்கங்கிற மாதிரி தான் பாசிட்டிவா வந்து பேசிட்டு இருக்காங்க நம்ம Indira அந்த இடத்துல.
அத்தை இப்போ கொஞ்சம் பரவாயில்லல்ல, நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, சோகமாக இருக்காதீங்க, மனசை வந்து சந்தோஷமாக வச்சுக்கோங்க. அதை செஞ்சாலே பாதி கவலை எல்லாம் பறந்து போயிடும் சரிங்களா அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப இப்போ கால் நீட்டி வந்து உட்காருங்க, தூங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு காலை வந்து அமுக்கி விட்டுட்டு இருக்காங்க. ராகினிக்கு வந்து சீ பாருங்க கோவம். அப்படி வந்து வந்துகிட்டு இருக்கிறப்ப கண்ணா அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. சும்மா நிப்பாட்டுறீங்களா அப்படி நம்ம Indira வந்து மாசா வந்து பேசுறாங்க. நிப்பாட்டுறீங்களா ராகினி, அவ தான் சொல்றாள், அவ பேச்சை கேளுன்னு சொல்லி ஜெயா வந்து அந்த இடத்துல சொன்னோன்னே பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க நம்ம ராகினி.